அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. Malai Murasu Irai யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, ஐப்பசி ஒன்று, ஐப்பசி மாத பலன்கள். முதல்ல இந்த ஐப்பசி மாதத்தினுடைய கிரக நிலைகள் என்ன, எந்த கிரகங்கள்லாம் வந்து மாறப்போகிறது, கிரகங்களுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கிறது, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள், விரத நாட்கள், பண்டிகை நாட்கள் என்னென்ன, பிறகு ஐப்பசி மாதத்தில் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்கள், உங்களுக்கான வழிபாடு, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரகநிலை எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டால், மாதம் தொடங்கும் போது முதல் நாள்லேயே குரு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். இது வந்து அதிசார பயிற்சி. அந்த கடகராசிக்கு குரு சென்று அதிசாரமாக சஞ்சரித்து வக்கரமடைந்து பின்னோக்கி வந்து மீண்டும் மிதுனத்துக்கே வந்து விடுவார். அந்த குரு வந்து ஐப்பசி ஒன்றாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி கடகத்திற்கு போகிறார். ரெண்டாவது சூரியன் இந்த ஐப்பசி மாதம் துலா மாசம்னு சொல்லுவோம். துலாத்தில் சூரியன் வந்து சஞ்சரிக்க தொடங்குறதுன்றது முன்னதாகவே வந்துவிட்டது. அதனால் ஐப்பசி மாதம் முழுக்க அந்த துலா ராசியில் சூரியனுடைய சஞ்சாரம் இருக்கும். புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி நாள்லேயே அந்த சூரியன் வந்து கன்னி ராசியிலேருந்து துலா ராசிக்குள்ளே வந்து விடுகின்றார். அப்போ சூரியன் வந்து துலா ராசியில் சஞ்சரிக்கிறார். அப்புறம் செவ்வாய் செவ்வாய் வந்து மாதம் தொடங்கும் போது துலா ராசியில் இருப்பார். ஐப்பசி மாதத்தினுடைய பத்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு வந்து ஆட்சி பலம் அடைவார். புதன் வந்து மாதம் தொடங்கும் போது துலா ராசியில் இருப்பார். ஐப்பசி மாதத்தினுடைய ஏழாம் தேதி விருச்சிக ராசிக்கு வருவார். அதன் பிறகு குரு வந்து கடகராசிக்கு வந்தாச்சு. சுக்கிரன் ஐப்பசி மாதம் தொடங்கும் போது கன்னி ராசியில் நீச்சகதியில் இருப்பார். ஐப்பசி பதினாறாம் தேதி அன்றைக்கு துலா ராசிக்கு வந்து ஆட்சி பலம் பெறுவார். சனி தொடர்ச்சியாக மீன ராசியில் இருக்கார், வக்ரகதியில் இருந்து கொண்டிருக்கார். ராகு கும்பத்திலையும் கேது வந்து சிம்ம ராசியிலும் சஞ்சரிக்கிறார்கள். இதுதான் இந்த ஐப்பசி மாதத்தினுடைய கிரக நிலை. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா, ஐப்பசி மாதம் தொடங்கக்கூடிய நாள்லேயே வந்து இந்த துலா விஷு புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. அதில் துலா ஸ்நானம் சொல்கிறது இந்த நாளில் ஆரம்பிக்கும். ஐப்பசி மாதத்தினுடைய முதல் நாள் துலா ஸ்நானம், ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி நாள், அப்புறம் கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள், இதெல்லாம் மிக விசேஷமாக துலா ஸ்நானம் செய்ய வேண்டிய நாட்கள். ஆனால் இந்த நாட்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. ஐப்பசி மாதம் முழுக்க ஒவ்வொரு நாளும் அனுதினமும் துலா ஸ்நானம், அதாவது காவேரியில் ஸ்நானம் செய்யணும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கிறது. இது இந்த மாதத்தின் மிக விசேஷமான ஒரு அம்சம். அதன் பிறகு ஐப்பசி மாதத்தில் பெரும்பாலானவர்கள் எதிர்பார்த்து சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தீபாவளி பண்டிகை. இந்த தீபாவளி பண்டிகைன்னு சொல்கிறது வந்து சதுர்த்தசி திதியில் நரக சதுர்த்தசி ஸ்நானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றாக தொடங்கும். அப்படியே காலையில் கங்கா ஸ்நானம் செய்து நம்ம அந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவோம். அந்த தீபாவளி பண்டிகையில் அப்படியே அமாவாசை வரும். அமாவாசை வரும்போது லக்ஷ்மி குபேர பூஜையாகவும் கேதார கௌரி நோன்பு, கேதார கௌரி விரதமாகவும் இதை வந்து நம்ம கொண்டாடுவோம். இது நம்முடைய ஊரில் நம்ம செய்யறது. இதை ஐந்து நாட்கள் பண்டிகையாகவும் கூட கொண்டாடுவாங்க வட இந்தியாவில். இந்த நரக சதுர்த்தசி ஸ்நானம்னு சொல்கிறோம் இல்லையா, கங்கா ஸ்நானம், இதற்கு முன்னாடி வரக்கூடிய திரையோதசியை தன திரையோதசி, தன்வந்திரி ஜெயந்தின்னு சொல்லி அந்த திரையோதசியிலே தீபாவளி பண்டிகைன்றது ஆரம்பிச்சிடும். சதுர்த்தசிஸ்ல சதுர்த்தசி ஸ்நானம்ன்றது அந்த சதுர்த்தசி திதி பதினான்காவது திதியில வந்துடுறது. அதன் பிறகு அமாவாசை, அமாவாசைக்கு அப்புறம் பலி பாட்யமின்னு சொல்லக்கூடியது அந்த பிரதமை நாளை பாட்யமின்னு சொல்லி அந்த நாளாக வரும். அப்புறம் யமத்விதியை அப்படின்னு சொல்லக்கூடியதாக அடுத்த நாளை த்விதியை திதி அன்றைக்கு அனுஷ்டிக்கிறது அப்படின்ற ஐந்து நாட்கள் பண்டிகையாகவும் கூட இது இருக்கும். நம்ம இந்த தீபாவளியை ஒட்டி கங்கா ஸ்நானம், லக்ஷ்மி குபேர பூஜை, கேதார கௌரி விரதம், நோன்புன்றதை விசேஷமாக கொண்டாடுவோம். அப்புறம் இந்த ஐப்பசி மாத தீபாவளி அமாவாசைக்கு அடுத்து அந்த பிரதமையிலிருந்து ஸ்கந்த சஷ்டின்னு சொல்லக்கூடிய விரதம் வந்து ஆரம்பிச்சிடும். மிக விசேஷமான விரத காலமாக இது அனுஷ்டிக்கப்படும். ஆறு நாட்கள் விரதம் இருந்து ஸ்கந்த சஷ்டியில சூரசம்ஹாரம்னு சொல்லக்கூடிய மிக விசேஷமான நிகழ்வு, முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம், இதில் இது பூர்த்தியாகும். இந்த உற்சவம் வந்து இந்த மாதத்தில் இருக்கிறது. அதன் பிறகு இந்த தீபாவளி அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய சதுர்த்தி வந்து நாக சதுர்த்தின்னு சொல்லி விசேஷ வழிபாடு நாளாக கொண்டாடுவோம். இந்த ஐப்பசி மாதம் வந்து அமாவாசை எப்படி தீபாவளியோடு சேர்ந்து வருகிறதோ, லக்ஷ்மி குபேர பூஜை, கேதார கௌரி நோன்புலாம் இருக்கோ, அதுபோல் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னாபிஷேகம்னு சொல்லக்கூடிய விசேஷமான ஒரு நாளாக இருக்கும். இதெல்லாம் இந்த மாதத்தின் விசேஷ பண்டிகை நாட்கள். ஐப்பசி மாத பொது பலன்கள். ஐப்பசி மாதம் பொதுவாக இது வந்து மழைக்காலமாக இருக்கும். மழைக்காலத்தை வந்து மழைக்காலம், குளிர்காலம், கடுமையான கோடைக்காலம் சொல்லி நம்ம ஒரு ஆண்டை வந்து பிரித்து வச்சுருப்போம் இல்லையா? இதில் தொடர்ச்சியாக மூன்று மாதங்கள் புரட்டாசியில் புயல் மழை அப்படின்னு சொல்கிற ஒரு பேச்சு வழக்கில் சொல்லக்கூடியது இருக்குது. ஐப்பசியில் அடைமழை, கார்த்திகையில் கனமழை அப்படின்னு சொல்லுவோம். கார்த்திகைக்கு அப்புறம் வந்து மார்கழியில் பனிக்காலம் ஆரம்பிச்சிடும். அப்போ கார்த்திகைக்கு அப்புறம் மழை இல்லை அப்படின்னு சொல்ல சொல்லுவோம். நடைமுறை வழக்கில் கார்த்திகைக்கு அப்புறம் மழை இல்லை, கர்ணனுக்கு அப்புறம் கொடை இல்லை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதை வந்து மழை காலத்திற்காக சொல்லக்கூடிய பழமொழிகள். இதில் ஐப்பசியில் அடைமழை அப்படின்னு சொல்லுவோம். விடாது தொடர்ச்சியாக மழை பெய்யக்கூடிய காலமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்கும். அப்போ பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணிடுவோம்னு சொன்னால், நல்ல மழை பெய்யுது, குளிராக இருக்குன்னு சொல்லி இந்த ஐப்பசி மாதத்தில் வந்து குளிக்கிறத வந்து குவிட் பண்ணிடுறது, விட்டுறது. அதை வந்து கட்டாயம் செய்யக்கூடாது. யாரெல்லாம் அப்படி செய்கிறோமோ நோய்வாய்ப்படுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க சாஸ்திரத்தில். அதாவது மழை பெஞ்சிட்டே இருந்தால் கூட நம்ம குளிக்கணும் அப்படின்னு சொல்றது. அதுவும் எங்கே குளிக்கணும்? நல்ல பாத்ரூமில் நம்ம ஹீட்டர்லாம் போட்டு கெய்சர்லாம் போட்டு நல்ல வெந்நீரில் குளிக்கணுமான்னு கேட்டால் அது தீபாவளி ஒரு நாள் தான். அதுவும் வெந்நீரை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் தீபாவளி எப்போதுன்னு சொன்னால், நல்ல அதுக்குன்னு பானை இருக்கும், வெண்கல பானைலாம் வச்சுருக்கோம், இல்லை மண் பானை இருக்கும். அந்த பானைக்கு வந்து மஞ்சள் எல்லாம் கட்டி அதில் வந்துட்டு சூரிய சந்திர பிரபைன்னு வரைகிறது, அதெல்லாம் வரைஞ்சி அதை அடுப்பு மூட்டி அதில் கொஞ்சம் மூலிகை எல்லாம் கூட போட்டு நல்ல நல்லெண்ணெய் எடுத்து அதில் அவருடைய வீட்டு வழக்கப்படி மூலிகைக்கான விஷயங்கள்லாம் சேர்த்து நம்ம கங்கா ஸ்நானம் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்வோம். தீபாவளியின் போது மட்டும்தான் அந்த வெந்நீரில் ஸ்நானம் பண்ணுவோம். மற்ற நாட்களில் ஐப்பசி மாதம் முழுக்க அனுதினமும் ஒவ்வொருவரும் வந்து நல்ல பச்சை தண்ணீரில் குளிக்கணும். அதுவும் வீட்டில் கிடையாது, காவேரி ஓடிட்டு இருக்கும், அந்த நதியில் போய் குளிக்கணும் அப்படின்றது தான் ஐப்பசி மாதம். அப்போ இது வந்து காவேரின்னு சொன்னாலே பொதுவாக நமக்கு ஒவ்வொரு நதி பேர் சொன்னால் ஒவ்வொரு ஊர் ஞாபகம் வரும் இல்லையா? அப்போ காவேரின்னு சொன்னாலே வந்து குடந்தை, தஞ்சை இந்த இடங்கள் தான் ஞாபகம் வரும். கர்நாடகத்தில் தொடங்கி காவேரி போய் கடலில் சம சங்கமிக்கிறது இல்லையா, அது வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்துல எங்கெல்லாம் வந்து ஆலயங்கள் இருக்கும், படித்துறை இருக்கும், அந்த இடத்துல குளிக்கிறதுக்கான ஒரு இது இருக்குது. அப்போ அருகாமையில் இருக்கக்கூடியவங்க தினம்தோறும் அதில் குளிக்கலாம். மற்றவர்கள் வந்து என்றைக்கு முடியுதோ அன்றைக்கு வந்து காவேரி ஸ்நானம் செய்யணும். மற்ற நாளில் வந்து அனுதினமும் குளிக்கணும். அப்படி ஸ்நானம் பண்ணிட்டாலே இந்த மாதம் வந்து நல்ல விசேஷமானதாக இருக்கும். எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியதாக நதி ஸ்நானம் இருக்கிறது. அதனால உத்தமம் நதி ஸ்நானம்னு சொல்லுவோம். அப்போ ஐப்பசி மாதத்துல பொது பலன்ல நம்ம பெரும்பாலும் என்ன சொல்றோம், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாலே அனுதினமும் ஸ்நானம் பண்ணணும். அப்படி பண்ணிட்டா உடல் ஆரோக்கியம் இருக்கும், ஆயுசு அதிகமாகும். இதை வந்து சொல்றாங்க. அப்போ ஐப்பசி மாதத்துல நம்ம குளிக்காம இருந்துட்டோம்னு சொன்னாலே நோய்வாய்ப்படுறதுக்கான காலமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி புரட்டாசி மாதம் இருந்தது, அதுதான் வந்து நோய் தாக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய மாதம். பெரும்பாலானவர்கள் அந்த புரட்டாசி மாதத்துல ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க, நிறைய பேருக்கு ஜுரம் வந்திருக்கும், டெங்கு ஃபீவர்லாம் நிறைய இடத்துல வந்தது. அந்த ஜுரத்தினால பாதிக்கப்பட்டவங்க, நிறைய உடல் உபாதையில கஷ்டப்பட்டவங்க ஐப்பசி மாதத்துல இது நம்ம பலனாக சொல்லியிருந்தோம். ஏன்னா வந்து அந்த இடத்துல சீதோஷ்ண நிலை மாறி இருக்கும். நல்ல வெயில் காயும், திடீர்னு மழை பெய்யும், திரும்ப வெயில் வரும். பகல் முழுக்க வெயில் இருக்கும், மாலையில் மழை வரும். இது அந்த மாதிரி மாறி மாறி இருந்திருக்கும். அதனால அது நோய்க்கான மாதமாக இருந்தது. ஐப்பசி மாதம் அப்படி கிடையாது. ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கக்கூடிய மாதம் தான் ஐப்பசி மாதம். அது கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்னா காலையில இருந்து ஸ்நானம் பண்ணணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது, ஐப்பசி மாத பொது பலனில் நம்ம புரட்டாசி மாதத்தில் விஜயதசமி வரும், நவராத்திரி வரும். அந்த விஜயதசமியில் அக்ஷரபியாசம்னு சொல்லி கல்வியை ஆரம்பிப்போம். குழந்தைகள் வந்து படிக்கிறதுக்கான அந்த தொடக்கத்தை வந்து செய்யக்கூடியதாக இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய விஜயதசமி இருந்தது இல்லையா? அதுபோல் ஐப்பசியில் புது வியாபாரம் தொடங்கக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்கிறது. இந்த தீபாவளி அமாவாசையில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்து புது கணக்கு எழுதுறது, புது வியாபாரம் தொடங்குறது, வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் அதை வந்து இன்னமும் பலப்படுத்துறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷம் இருக்கிறது. அதனால யாரெல்லாம் வந்து சுயதொழில் வியாபாரம் பண்ணுறீங்களோ இந்த ஐப்பசி மாதத்தில் தீபாவளி ஒட்டி வரக்கூடிய லக்ஷ்மி குபேர பூஜையில் லக்ஷ்மியையும் குபேரரையும் வழிபட்டு வியாபாரம் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த காலத்தில் செய்யலாம். அப்போ இதுக்கு முன்னாடி கல்வியை ஆரம்பித்தோம், இப்போ வந்து வியாபாரம் சுயத்தொழிலை ஆரம்பிக்கிறோம். வேலை சம்பந்தமாக கூட நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில் வந்து உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையில் வேண்டிக் கொண்டு அதற்கான செயல்களை செய்யலாம். இது வந்து இந்த ஐப்பசி மாதத்தின் விசேஷமான பலனாக இருக்குது. அதன் பிறகு இந்த ஐப்பசி மாதம் சொல்லும்போது திருமண விஷயங்களுக்கான மாதமாக இருக்கும். காலபுருஷ தத்துவத்தின்படி அது வந்து ஏழாம் இடமாக வரும் துலா ராசி. அதில் சூரியன் இருக்கிறது தான் ஐப்பசி மாதம். அது பேர் துலா மாசம்னு சொல்லுவோம். அதில் சுக்கிரனும் வந்து சேர்ந்து விடுவார். அதனால எந்த குடும்பத்திலெல்லாம் மன வயது வந்த பிள்ளைகள் இருக்கிறார்களோ, பையனோ பொண்ணோ, ஐப்பசி மாதம் கல்யாண விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம், நல்லபடியாக நடக்கும். இதில் ஒன்று என்ன இருக்குன்னா, கேதார கௌரி விரதம், கேதார கௌரி நோன்புன்னு இருக்கு. அந்த அம்பிகை கௌரி தேவி வந்து விரதம் இருந்து சிவபெருமானோடு சேர்ந்து அந்த அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தோடு இருக்கக்கூடிய வழிபாட்டை நம்ம செய்வோம் இல்லையா? இந்த நாளில் இதே போல நம்முடைய மகனுக்கு வந்து ஒரு பொண்ணு கிடைக்கணும், திருமணமாகி தம்பதிகளாக அவங்க இருக்கணும், மகளுக்கு வந்து ஒரு பையன் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டு கல்யாண விஷயங்களை நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஐப்பசி மாதத்தில் மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய ஒன்றாக திருமண விஷயங்கள் இருக்கிறது. அப்புறம் எல்லாம் பாசிட்டிவாக நல்ல விஷயங்களாக சொன்னோம். கவனமாக இருக்க வேண்டிய ஒன்று என்னன்னா, எல்லாருக்கும் கிடையாது, இந்த ஐப்பசி மாதத்தில் சூரியன் இவர் வந்து துலா ராசியில் இருப்பார், நீச்ச பலத்தை அடைவார். இது ஒன்று. ரெண்டாவது, அந்த சூரியன் அங்கே இருக்கும்போது பொதுவாக காலபுருஷ தத்துவத்தினுடைய ஏழாம் இடத்தை மாரகஸ்தானம்னு நம்ம சொல்லுவோம். அந்த இடத்துல சூரியன் இருக்கிறது, சூரியனோட புதன் இருக்கிறது, செவ்வாய் இருக்கிறது, மூன்று கிரகங்களுடைய தொடர்பு அங்கே வந்துடும். அப்படி வரும்போது காலபுருஷ தத்துவத்தினுடைய பனிரெண்டாம் இடத்துல சனியுடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கும். இந்த ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று ஆறு எட்டாக இருக்கும். அதனால எந் யாரெல்லாம் வந்து ரொம்ப பிரபல்யமானவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்கும். அவர்களுடைய சுய ஜாதகத்தின்படி அவர்களுடைய ஆயுசு வந்து தீர்மானிக்கப்படும். அது தீர்க்கமாக இருந்தால் தீர்க்கமாக இருப்பாங்க. அப்படி சுய ஜாதகத்தில் தோஷம் இருக்கக்கூடியவர்கள் இப்போது தசாபுக்தி சாதகமாக இல்லாமல் யாருக்கெல்லாம் இருக்கோ, அதாவது பிரபல்யமானவர்கள், அதாவது விவிஐபின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ரொம்ப பேர் சொன்னாலே தெரியக்கூடிய பிரபல்யங்கள். அவங்க வந்து எந்த துறையில் வேணாலும் இருக்கலாம், கலைத்துறையில் இருக்கலாம், விளையாட்டு துறையில் இருக்கலாம், அரசியலில் இருக்கலாம், எதில் வேணாலும் அவங்க இருக்கலாம். ஆனால் இந்த ஐப்பசி மாதத்தில் அவர்கள் கவனமாக இருக்கணும். சுய ஜாதகத்தின்படி உங்களுடைய தசாபுக்தி உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் இருந்தால், யாருக்கெல்லாம் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ, பாதகாதிபதி தசை நடக்கிறதோ, அஷ்டமாதிபதி தசை நடக்கிறதோ, அல்லது இந்த தசைகளினுடைய புக்திகள் நடக்கிறதோ, இந்த இந்த கிரகங்களுடைய இந்த ஸ்தான அதிபதிகளினுடைய புக்திகள் நடக்கிறதோ, நீங்கள் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து உடல் உபாதையில் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்ததுன்னா கேர்லெஸ்ஸாக விடாமல் இமீடியட்டாக நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகணும். அதே போல் உங்களுக்கு ஏதோ அச்சுறுத்தல், ஏதோ எதிரிகளுடைய பயம்லாம் இருக்குன்னு சொன்னால் ரொம்ப சேஃபாக கவனமாக நீங்கள் இருக்கணும். எதிரிகள்னால ஆபத்து நேராத வண்ணம் நீங்கள் இருக்கணும். பயணங்கள்லாம் ரொம்ப பார்த்து சேஃபாக நீங்கள் அமைத்துக்கொள்ளணும். இப்படி மிகப்பெரிய பிரபல்யமானவர்களுக்கு ஆபத்து, உயிர் ஆபத்து ஏற்படக்கூடிய அம்சம் வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் இருக்கிறது. இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதில் இருந்து உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கணும், அது அது பிரச்சனை ஏற்படுத்தக்கூடாது, ஒரு பரிகாரம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், யார் வந்து இந்த ஆயுளுக்கு காரகமாக இருக்காரோ அவர் வந்து சனின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல் இந்த ஆயுசை வந்து பூர்த்தி பண்ண பிறகு அதை யார் வந்து எடுத்துகிட்டு போகிறா அப்படின்னு கேட்டால் யமதர்மராஜா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவர் வந்து யார் இந்த யமதர்ம ராஜாவே வந்து யார் வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்மளை காப்பாற்றுறாருன்னு கேட்டால் சிவபெருமானை சொல்லுவோம். அப்போது காலனையும் காமனையும் எவர் ஒரு சம்ஹாரம் பண்ணாரோ அந்த கால சம்ஹார மூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவபெருமானை நீங்கள் வழிபடும் போது, சிவபெருமானுடைய மிக விசேஷமான ஸ்தலங்கள் வந்து பாடல் பெற்ற ஸ்தலங்கள்னு இருக்கும். அதில் நிறைய விசேஷமான பஞ்சபூத ஸ்தலங்கள்னு இருக்கும், சப்தவிடங்க ஸ்தலங்கள்னு இருக்கும், அட்டவீரட்ட ஸ்தலங்கள்னு இருக்கும். இது போல் நிறைய வரிசைகள் வருது இல்லையா? இதில் நீங்கள் இந்த சிவபெருமானுடைய அட்டவீரட்ட தலங்கள் எட்டு விசேஷமான ஸ்தலங்கள் இருக்குது. எங்கே உங்களுக்கு பக்கத்தில் இருக்கோ அல்லது நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னு சொன்னால் இது போல் ஆயுள் பயம் இருக்கும்போது அதில் உங்களுக்கு அது ஒரு பரிகாரமாக இருந்து நீங்கள் உங்களை காத்துக்கொள்ள முடியும். இதுவரை ஐப்பசி மாதத்திற்கான இந்த மாதத்தின் கிரக நகர்வுகள் எப்படி இருக்கிறது, இந்த மாதத்தினுடைய விசேஷம் பண்டிகை விரத நாட்கள் என்னென்ன, இந்த மாதத்தினுடைய பொது பலன்கள் பார்த்தோம். இந்த ஐப்பசி மாதம் நம்முடைய நேயர்களுக்கு மிகச்சிறந்த சந்தோஷம் தரக்கூடிய நல்ல மாதமாக அமைய பிரார்த்தனையோடு கூடிய வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.